Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ரெசிபி வீடியோ தான். கிராமத்து ஸ்டைலில் சிம்பிளாக, ஈஸியாக, குயிக்காக மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு நாலு துண்டு தேங்காய், நாலு துண்டு இல்லைன்னா சில்லு அப்படி சொல்லுவாங்க, நாலு துண்டு தேங்காய், அப்புறம் சும்மா கொஞ்சம் ஒரு கைப்பிடியில் அரை கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், இவ்வளோத்தையும் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி மீன் குழம்பு மண் சட்டியில் தான் வைக்க போகிறேன். மண் சட்டியில் வைக்கும்போது மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முதல்ல ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். அது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கேன். கீரி போட்டால் தான் நல்லா காரம் வந்து சுல்லுன்னு பிடிக்கும். அதனால் கொஞ்சம் கீரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா, இதில் வந்து எல்லாமே இருக்கும். வத்தல், மல்லி, சீரகம் எல்லாமே சேர்த்து தான் போட்டு திரிச்சிருப்பேன். அந்த மசாலா ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம்ல தேங்காய், சின்ன வெங்காயம் விழுது, அதை சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். கண்டிப்பாக சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். அப்படின்னா தான் அந்த வாசனை நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் இருக்கிற தேங்காய் தண்ணி கொஞ்சம் கழுவி வீத்து ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்து கலந்துட்டு கொஞ்சம் கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே தக்காளி வந்து நறுக்கி தான் போட்டிருக்கோம். அதை இப்படி கொஞ்சம் பிசையும் போது கையை வச்சு கொஞ்சம் மசிஞ்சு பிசைச்சு விடும்போது அதோட டேஸ்ட்டும் அதோட ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டாக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க போதும். ஏன்னா நம்ம இன்னும் ஸ்டார்ட் பண்ணலை. ஸ்டார்ட் பண்ணி அது வந்து குழம்பு வற்றி வரும்போது உப்பு வந்து கச்சிரும், உப்பு கரிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் அளவாக சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் நம்ம லாஸ்ட்டில் கூட ஆட் பண்ணிக்கலாம். எதுக்காக இப்போவுமே ஆட் பண்ணுறோன்னா அப்போ தான் மீனில் வந்து நல்லா உப்புலாம் பிடிச்சி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இப்போவுமே உப்பு ஆட் பண்ணி வைக்கிறோம். அடுப்பு ஆன் பண்ணி மூடி போட்டு வேக வேக விடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ஓரளவுக்கு கொதி வந்திருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அந்த கேப்பில் நம்ம வந்து பொரிக்கிறதுக்கு வந்து மீனில் மசாலா தடவி வச்சுக்கலாம். மீன் பொரிக்கிறதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு, மஞ்சள் தூள், வத்தல் பொடி, கரம் மசாலா சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து விரவி வச்சுக்கோங்க. அது ஒரு சைடு ஊறிக்கிட்டு இருக்கட்டும்.
அந்த கேப்பில் பத்த குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருக்கும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா தள தளன்னு கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நல்லா இந்த மாதிரி பச்சை வாசனைலாம் போய் மசாலா வந்து பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்லா ஓரளவுக்கு திக்னஸ் வரும்போது இந்த ஸ்டேஜில் மீனை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து சால மீன் தான் எடுத்திருக்கேன். எங்கள் ஊர் சைடு இதை வந்து சால மீன் சொல்லுவாங்க. ஒரு சில ஊரில் வந்து மத்தி மீன் சொல்லுவாங்க. நீங்கள் இந்த மீனை என்ன மீன் என்ன பேர் சொல்லுவீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நல்லா வற்றி இந்த ஸ்டேஜில் வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். குழம்பு இறக்கி வச்சிடலாம். இப்போ வந்து குழம்புக்கு தாளிப்பு கொடுத்துருக்கலாம். மீன் குழம்புக்கு வந்து என்றைக்குமே நல்லெண்ணெய் ஊற்றி தாளித்தா தான் அந்த வாசனை நல்லாயிருக்கும். அதனால் நான் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, வெந்தயம். வெந்தயம் போடும்போது மீன் குழம்போட ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கும். அதனால் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் வெங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளித்து குழம்புல ஊற்றிடலாம். குழம்புல ஊற்றின உடனே அப்படியே பரிமாறக்கூடாது. குழம்புல ஊற்றி கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருங்க. அந்த ஸ்மெல் வந்து உள்ளே நிற்கும். அது வந்து நம்ம திரும்ப சாப்பிடும்போது அது நல்ல ஸ்மெல்லிங்காக இருக்கும், ஃப்ளேவர். அப்புறம் இப்போ ஓகே, குழம்பு ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம மீன் வந்து பொரித்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக ஆயில் விட்டு மீன் மீனை பொரித்து எடுத்துக்கலாம். எங்கள் ஊர் சைட்லலாம் மீன் குழம்பு இப்படி தான் வைப்பாங்க. இந்த மீன் குழம்பு வந்து சிம்பிளாக ஈஸியாக டக்குன்னு வச்சிடலாம். பிகினர்ஸ் கூட ஈஸியாக வச்சிடலாம். அந்த மற்றபடி ஃபஸ்ட்டே தாளித்து வெங்காயம் தக்காளிலாம் வதக்கி வைக்கிறதுல வந்து அந்தளவுக்கு டேஸ்ட் எனக்கு பிடிக்கலை. அந்த டேஸ்ட்டு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். திரும்ப திரும்ப இதே மெத்தடில் தான் செய்வீங்க. இது ரொம்ப ஈஸியும் கூட. டைம் என்ன டைமும் வந்து கொஞ்சம் குயிக்காக நம்ம பண்ணிடலாம். இப்போ மீனும் பொரிச்சாச்சு, சாப்பாடு ரெடி ஆகிடுச்சி. மீன் குழம்பு, மீன் பொரியல் இப்போ வந்து பரிமாறிடலாம். சாதம் வந்து நான் காலையிலே வடிச்சிட்டேன். குழந்தைங்க ஸ்கூலுக்கு கொடுத்து விடணுங்கிறக்காண்டி காலையிலே சாதம் வடித்து அவங்களுக்கு எக் ரைஸ் பண்ணி கொடுத்து விட்டேன். இப்போ எங்களுக்கு தான் சாப்பாடு. இப்போ குழம்பு சாப்பாடு ரெடி. மீன் குழம்பு எடுத்து வி ஊற்றிக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இன்றைக்கி மதிய சாப்பாடு இது தான். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு கமெண்ட் சொல்லுங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். என்னோடய வீடியோஸ் பிடிச்சா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க எல்லோரும் சாப்பிடலாம். என்னோடய வீடியோ.